வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் இடம்பெற்றுள்ள பாரிய மோசடி விசாரணையில் அம்பலமான முக்கிய தகவல். பதினாறாம் திகதி நடக்கப் போவது என்ன? கொழும்பை கைப்பற்ற கடும் போட்டி. சூடு பிடிக்கும் முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன் விடுவிப்பு விவகாரம் சிஐடியில் முன்னிலையானார் கம்மன்பில. ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளை போலீஸ் சேவையில் இணைக்க திட்டம். இஸ்ரேலிய படைகளுக்கு காசாவில் காத்திருந்த அதிர்ச்சி காணொலியை வெளியிட்டது இஸ்ரேல்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை பயன்படுத்தி கைதியை விடுவித்த விவகாரத்தில் அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறைகேடான வகையில் பயன்படுத்தி சில சிறை கைதிகளை விடுவித்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசேட விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. ஜனாதிபதி அலுவலகத்தில் இருந்து பெறப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
දෙදහස් විසිපහ වසරේ වෙසක් දිනය නිමිති කොටගෙන මේ වන විට සිර දඬුවම් විඳින සිරකරුවන් හට පොදු සමාව ලබා දීමේ වැඩසටහනට අනුව පොදු සමාව ලබා දී ඇති සිරකරුවන්ට අමතරව සිරකරුවන් කීප දෙනෙක් බන්ධනාගාරය විසින් අනීතික ලෙස ජනාධිපති සමාව ලබා දුන් සැකකරුවන්සේ සලකමින් නිදහස් කර ඇති බවට අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව වෙත ජනාධිපති කාර්යාලය මගින් පැමිණිල්ලක් යොමු කරලා තියෙනවා. මෙම පැමිණිල්ල සම්බන්ධව දීර්ඝ විමර්ශනයක් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් සිදු කරනවා. මීට අදාළව බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරාල්වරයාගෙන් මේ වන විට ප්‍රකාශයක් සටහන් කරගෙන තියෙනවා.
இந்த முறைகேடான செயற்பாட்டுடன் தொடர்புடைய சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட அதனுடன் தொடர்புடைய சகல உத்தியோகத்தர்களுக்கும் எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி வேறு கைதிகளை விடுவித்தது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்ட விசாரணை குறித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த வெசாக் பௌர்ணமி தினத்தையொட்டி பொது மன்னிப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட கைதிகளுக்கு மேலதிகமாக சில கைதிகளை சிறைச்சாலை நிர்வாகம் சட்டவிரோதமாக மன்னிப்பு வழங்கி விடுவித்ததாக கருதப்படும் சந்தேக நபர்கள் தொடர்பாக கடந்த ஆறாம் திகதி ஜனாதிபதி செயலகத்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது.
அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்திடம் அது குறித்து விசாரணை செய்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆவணங்களை பரிசீலித்து அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இந்த பொது மன்னிப்பு சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டு கடந்த வெசாக் தினத்தன்று சில கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பது விசாரணைகளின் மூலம் தெரிய வந்து கொண்டிருப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு சட்டவிரோதமாக ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் கீழ் விடுவிக்கப்பட்ட கைதிகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எதிராகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த விசாரணையில் இதற்கு முன்னரும் இவ்வாறு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்படவிருந்த கைதிகளில் அனுமதி பெறப்படாத கைதிகளும் விடுவிக்கப்பட்டிருப்பது தொடர்பான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இது தொடர்பாக எதிர்காலத்தில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்ட நபர்களை சிறைச்சாலைகளில் இருந்து சட்டவிரோதமாக விடுவிப்பது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම අදාළ ලේඛන පරීක්ෂා කරලා තවදුරටත් ඉදිරියේදී ප්‍රශ්න කරන්නට නියමිතයි. මෙම පොදු සමාව අනීතික ලෙස භාවිතා කරලා යම් සිරකරුවන් සංඛ්‍යාවක් පසුගිය වෙසක් දින නිදහස් කර ඇති බවට දැනට සිදු කරගෙන යන විමර්ශන වලින් හෙළිදරව් වෙමින් පවතිනවා. ඒ වගේම මේ අනීතික ලෙස මේ ජනාධිපති පොදු සමාව යටතේ නිදහස් කරන ලද සිරකරුවෝ සම්බන්ධව අදාළ බන්ධනාගාර නිලධාරීන් ඇතුළුව ඒ වගේම ඊට සම්බන්ධව සියලුම නිලධාරීන්ට එරෙහිව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් විමර්ශනය සිදු කරගෙන යනවා. ඒ අනුව මීට ප්‍රථම අවස්ථාවලදීද ජනාධිපති පොදු සමාව යටතේ නිදහස් කිරීමට නියමිත සිරකරුවන් අතර අනුමැතිය ලැබී නොමැති සිරකරුවන් නිදහස් කර ඇති බවට තොරතුරු හෙළිදරව් වෙමින් පවතිනවා. මේ සම්බන්ධයෙන් ඉදිරි විමර්ශන කටයුතු අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව මගින් සිදු කරනවා.
கொழும்பு மாநகர சபையின் மேயர் பதவிக்கு ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் கடும் போட்டி நிலவுகிறது. கொழும்பு மாநகர சபையின் கன்னி அமர்வு எதிர்வரும் பதினாறாம் திகதி நடைபெறவுள்ளது. கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் முதல் அம்சமாக கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயர் ஆகியோர் ரகசிய வாக்கெடுப்பின் ஊடாகவோ அல்லது பகிரங்க வாக்கெடுப்பு ஊடாகவோ தேர்ந்தெடுக்கப்படுவர். கொழும்பு மாநகர சபையை தாம் கைப்பற்றுவதாக ஆளுங்கட்சி குறிப்பிடுகின்ற நிலையில் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற ஆளுங்கட்சிக்கு இடமளிக்கப் போவதில்லை, தாம் ஆட்சி அமைப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தமக்கு ஒத்துழைப்பு வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி குறிப்பிடுகிறது.
தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையில் எண்பத்தி ஒரு ஆயிரத்து எண்ணூற்று பதினான்கு வாக்குகளை பெற்று நாற்பத்தி எட்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஐந்து வாக்குகளை பெற்று இருபத்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஏனைய எதிர்க்கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகளை பெற்று பதிமூன்று ஆசனங்களையும், sri lanka பொதுஜன பெரமுன ஒன்பதாயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களையும், முஸ்லிம் காங்கிரஸ் எட்டாயிரத்து அறுநூற்று முப்பது வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களையும், சர்வஜன சக்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும் முறையே கைப்பற்றியுள்ளன. அத்துடன் ஆறு அரசியல் கட்சிகளும் ஐந்து சுயேட்சை குழுக்களும் மொத்தமாக பதினாறு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க வேண்டுமாயின் ஐம்பத்து ஒன்பது ஆசனங்களுடன் தனித்த பெரும்பான்மையை உறுதிப்படுத்த வேண்டும். தேர்தல் முடிவுகளுக்கு அமைய எந்தவொரு அரசியல் கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ கொழும்பு மாநகர சபையில் தனித்த பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் ஆசனங்களை பெறவில்லை. ஆளுங்கட்சியுடன் எதிர்க்கட்சிகளோ அல்லது சுயேட்சை குழுவோ ஒன்றிணைந்தால் மாத்திரமே ஆட்சி அமைக்க முடியும். அதேபோல் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் சுயேட்சை குழுக்கள் அனைத்தும் ஒன்றிணைந்தால் மாத்திரமே பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியால் ஆட்சி அமைக்க முடியும். ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற வேண்டுமாயின் மேலதிகமாக பதினோரு ஆசனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதாயின் மேலதிகமாக முப்பது ஆசனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைந்தால் ஆட்சி அமைப்பதற்கு மேலதிகமாக பதினேழு ஆசனங்களே தேவைப்படும். ஆளுங்கட்சிக்கு எதிராக ஆட்சி அமைப்பதற்கு தாம் ஒத்துழைப்பு வழங்குவதாக sri lanka பொதுஜன பெரமுன குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தியும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் சகல எதிர்க்கட்சிகளுடனும் சுயேட்சை குழுக்களுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் கொழும்பு மாநகர மேயர் பதவிக்கு இரு தரப்பிலும் கடும் போட்டி நிலை ஏற்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் கன்னி கூட்டம் எதிர்வரும் பதினாறாம் திகதி நடத்தப்படும் என்று அறிவுறுத்தி மேற்கு உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் சாரங்கிகா கல்ஹாரி ஜெயசுந்தர வர்த்தமானி அறிவித்தலை பிரசுரித்துள்ளார். இந்த வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் கொழும்பு நகர மண்டபத்தில் எதிர்வரும் பதினாறாம் திகதியன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் கொழும்பு மாநகர சபையின் கன்னி அமர்வு கூட உள்ளது. கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் முதல் அம்சமாக கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயர் ஆகியோர் ரகசிய வாக்கெடுப்பின் ஊடாகவோ அல்லது பகிரங்க வாக்கெடுப்பின் ஊடாகவோ தேர்ந்தெடுக்கப்படுவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன் விடுவிப்பு சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட உதய கம்மன்பில,
සීවලි අරුග්ගොඩ මහත්තයා තමයි මේ බහලුම් නිදහස් කරන තීන්දුව ගත්ත කමිටුවේ සභාපතිවරයා. ඉතින් බහලුම් නිදහස් කරපු මනුස්සයාගෙන් අහනවා ඒ අයට දඬුවම් කරන්නේ නැද්ද කියලා. මේන් කියලා දඬුවම් කරනවා කියලා කියයි. කතන්දර ගොඩක් තියෙනවා. අපේ බලාපොරොත්තුව සී අයි ඩී එකෙන් ඉල්ලා සිටින්න මේ නිලධාරීන් රටින් පැනීමේ සූදානමක් තියෙනවා බෙල්ජියමට සහ ඔස්ට්‍රේලියාවට. ඒ නිසා ඒ අයට විදේශ ගමන් තහනමක් පනවන්නේ කියලා අපි සී අයි ඩී එකෙන් ඉල්ලන්න බලාපොරොත්තු වෙනවා.
மேற்படி முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களின் பட்டியலை பகிரங்கப்படுத்த எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டார். சம்பவம் தொடர்பான முடிவுகளை எடுத்த அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக தகவல்கள் இருப்பதாகவும் இது தொடர்பாக வெளிநாட்டு பயண தடையை விதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுக்கவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் தன்னிடம் உண்மையான சாட்சியங்கள் இருப்பதாகவும் ஆதாரங்கள் இல்லாமல் இதுபோன்ற குற்றச்சாட்டை ஒருபோதும் கூற மாட்டேன் என்றும் இந்த விடயத்தில் உடனடி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்த பின்னணியில் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராணுவத்தில் பணியாற்றிவிட்டு சட்ட ரீதியாக விலகியுள்ள நாற்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவான பத்தாயிரம் பேரை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு திட்டமிட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தம்புத்தேகம போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தை திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்தார்.
අපි යෝජනා කරලා තියෙනවා හමුදා සේවයෙන් සක්‍රියව ඉඳලා වයස හතළිස් පහට අඩු නීත්‍යානුකූලව ඉවත් වෙලා යහපත් කල්ක්‍රියාවෙන් කටයුතු කරන දහදහක පිරිසක් පොලිස් සේවාවට අවුරුදු පහක් කාලය සඳහා ඇතුළත් කරන්නත්.
இராணுவத்தில் பணியாற்றிவிட்டு சட்ட ரீதியாக விலகியுள்ள நாற்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவான பத்தாயிரம் பேரை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு திட்டமிட்டு வருகிறது. இவர்களை ஐந்து வருட காலத்திற்கு ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் இன்று அமைச்சரவையின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படும். மேலும் தற்போது போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாக கூடிய அபாயத்தில் இருக்கும் சுமார் ஏழாயிரத்து எண்ணூற்று எண்பது சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் குற்றப்புலனாய்வு துறைக்கு கிடைக்கும் முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை விரைவுபடுத்தும் நோக்கில் மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அதன்படி எதிர்காலத்தில் குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை ஒவ்வொரு மாகாண மக்களும் மாகாண மட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள குற்றப்புலனாய்வு பிரிவுகளுக்கு வழங்க முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
நாளை முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் எனவும் நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் இது தொடர்பில் விடுக்கப்படும் எச்சரிக்கைகள் குறித்து பொதுமக்கள் அவதானம் செலுத்துமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு சுமார் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
காசாவின் கான் யூனிஸில் உள்ள ஒரு முக்கிய வைத்தியசாலையின் கீழ் ஹமாஸ் சுரங்கப்பாதை வலையமைப்பை கண்டுபிடித்ததாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் கூற்றுப்படி ஐரோப்பிய மருத்துவமனை வளாகத்திற்கு அடியில் உள்ள இந்த சுரங்கப்பாதை மூத்த ஹமாஸ் செயற்பாட்டாளர்களுக்கான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையமாகவும் இஸ்ரேலிய படைகள் மீதான தாக்குதல்களை ஒருங்கிணைக்கவும் செயல்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை எக்ஸ் தளத்தில் காணொலி காட்சிகளை வெளியிட்டது. அதில் ஆயுதங்கள், உளவுத்துறை பொருட்கள் மற்றும் செயல்பாட்டு உபகரணங்களை வைத்திருக்கும் பல அறைகளை கொண்ட ஒரு நிலத்தடி உள்கட்டமைப்பை காணக்கூடியதாக உள்ளது. இந்த காணொலி இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் முப்பத்தி ஆறாவது பிரிவின் புலனாய்வு இயக்குநரகத்தால் வழி நடத்தப்பட்டு கோலானி படைப்பிரிவு, யஹலோம் பிரிவு மற்றும் சிறப்பு படைகளின் துருப்புக்களை உள்ளடக்கிய ஒரு நடவடிக்கையின் போது கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஹமாஸ் தாக்குதல் நோக்கங்களுக்காக காசாவில் உள்ள வைத்தியசாலைகளை தொடர்ந்து சுரண்டி வருவதாக இஸ்ரேல் குற்றஞ்சாட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
எலன் மஸ்க் உணர்ச்சி வசப்படுகிறார், அவர் தனது அமைதியை இழந்துவிட்டார் என அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் கடுமையாக சாடியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் தொழிலதிபர் எலன் மஸ்க் இடையே உள்ள மோதல் குறித்து துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் தெரிவித்துள்ளதாவது:
எலன் மஸ்க் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என நான் நினைக்கிறேன். ஜனாதிபதி ட்ரம்ப் குறித்து எலன் மஸ்க் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவுகள் பெரிய தவறு. அவர் உணர்ச்சி வசப்படுகிறார். அவர் தனது அமைதியை இழந்துவிட்டார். ஒரு காலத்தில் நெருங்கிய கூட்டாளிகள். தற்போது எலன் மஸ்கின் செயல் நாட்டிற்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அது அவருக்கும் நல்லது அல்ல என்று நான் நினைக்கிறேன். எலன் மஸ்க் மீண்டும் ட்ரம்புடன் கூட்டணிக்கு வருவார் என்று நம்புகிறேன். எலன் மஸ்க் எதிர்க்கும் சட்டம் செலவினங்களை குறைப்பது மட்டுமல்ல, இது ஒரு நல்ல சட்டம் ஆகும். அவர் ஒரு சிறந்த தொழில் முனைவோராக திகழ்ந்தார். ட்ரம்பை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என எலன் மஸ்க் கூறியது முற்றிலும் பைத்தியக்காரத்தனமானது. ஜனாதிபதி ட்ரம்ப் ஒரு நல்ல வேலையை செய்கிறார் என ஜே டி வான்ஸ் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.